பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் Pachaitamilan நேயர்களே. இன்றைக்கு நம்முடைய நேர்காணலுக்கு சிறப்பு விருந்தினராக சத்திரிய பாசறை காமராஜ் நேதாஜி சமூக நல அறக்கட்டளையுடைய நிறுவன தலைவர் ஆதித்யா சம்பத்குமார் அவர்கள் நம்முடைய அரங்கத்துக்கு வந்திருக்கிறார்கள். வாருங்கள், அவரை சந்திப்போம். அண்ணா வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
அண்ணா, உங்களை ஒரு நீண்ட நாளைக்கு அப்புறம் உங்களை சந்திக்கிறேன்.
கண்டிப்பா
உங்களை சந்திச்சதுல மிக்க மகிழ்ச்சி. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சரிண்ணா. இப்போ சத்திய பாசறை அண்ணன் சம்பத்குமார் அண்ணன், ஆதித்யா சம்பத்குமார் அண்ணன் முன்னாடிலாம் அடிக்கடி சமூக வலைத்தளங்களில் நிறைய பார்ப்போம், நிறைய பண்ணிட்டு இருப்பீங்க, போவீங்க வருவீங்க. ஆனால் இப்போ வந்து சமீப ஒரு இரண்டு ஆண்டுகளாக உங்களுடைய வலை சமூக வலைத்தளங்களில் உங்களுடைய பதிவுகளை அவ்வளோ பார்க்க முடியல. ஃபுல்லாகவே தொழில் விஷயத்தில் தொழிலே இறங்கிட்டீங்களா?
நீங்க சரியா கவனிக்கல. நான் கடு கடுமையா இப்பதான் நலத்திட்ட உதவிகள் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கோம். கடந்த ரெண்டு வருடங்காலங்கள என்னோட பதிவுகளை பார்த்தீங்கன்னா, முகநூல் பதிவுகளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்குரிய விடை கிடைக்கும்.
நான் எதனால் கேட்குறேன்னா, இந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த உடைய பதிவுகளுக்கும் இப்போ உள்ள பதிவுகளுக்கும் நிறைய வித்தியாசங்கள் தெரியுது.
ம்
சம்பத்குமார் வந்து சமுதாயத்தை விட்டு சமுதாய பணியிலிருந்து அப்படி கொஞ்சம் ஓரமாக ஒதுங்கின மாதிரில தெரியுது.
சமுதாய பணியில இல்லை, kamrajar பேர்ல எல்லா நற்பணிகளும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். எது தேவையோ அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இல்லை பண்றீங்க, நான் அது திரும்ப சொல்றேன், நீங்க பண்ணீங்க, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை.
ம் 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 ம்
ஆனால் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் உங்களுடைய செயல்பாடு எப்படி இருந்துச்சோ இப்ப அந்த செயல்பாடு உங்களிடத்தில் பார்க்க முடியல.
அதாவது குறிப்பா ம்
இருங்க, பெருந்தலைவர் காமராஜருடைய நினைவு பிறந்த நாளாகட்டும், அவருடைய நினைவு நாளாகட்டும், குரோம்பேட்டையில் ஒரு நிகழ்ச்சி நடத்துவீங்க.
ம் ம் ம்
பல பேரை கூப்பிட்டு பசங்களுக்கு நோட்டு புக்கு வழங்குறது, வயதானவங்களுக்கு வந்து வேட்டி சேலை கொடுக்கறது, அன்னதானம் பண்றது, வருஷ வருஷம் பண்ணிட்டு இருப்பீங்க.
ம்
ஆனா இப்ப சமீப காலமா நீங்க அதை நான்
சமீப காலம் இல்லையே, வருஷத்துக்கு ஒரு தடவை பிறந்தநாள்ல தானே பண்ணுவோம். அதான் ரெண்டு வருடமா நடந்து பண்ணியிருக்கோமே.
அதுதான் பண்றீங்க, நாங்க பார்க்கலையே, என்ன பண்ணீங்க?
நீங்க முகநூல்ல பார்க்கல, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
இல்ல அப்படி முகநூல் நான் சொல்லலை.
ஆ
நான் அதுல வந்து நிறைய நீங்க வந்து
எல்லா பத்திரிகையிலையும் வந்துருச்சு. எல்லா பத்திரிகை மாலை மலர்ல கூட அரைப்பக்கம் விளம்பரம், நீங்க காப்பக்கம் விளம்பரம் கொடுத்திருந்தீங்க, அரைப்பக்கம் விளம்பரம் கொடுத்திருந்தோம்.
எப்ப
பெருந்தலைவர் kamrajar பிறந்தநாள் விழா விளம்பரத்தை பாருங்க.
இல்ல போனாண்டா
கடந்த ஆண்டும் சரி, அதற்கு முந்தைய ஆண்டும் சரி, அரைப்பக்க விளம்பரம் கொடுத்திருக்கோம். நீங்க அதை பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய கட்சியாக திகழக்கூடிய பெருந்தலைவர் மக்கள் கட்சியில்.
இல்ல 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 அப்படி இல்லை இல்ல அதாவது எங்களை எங்களை பொறுத்தளவு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த ஆதித்யா சம்பத்குமாருடைய ஒரு ஒரு சமுதாய பணி வந்து இந்த ரெண்டு ஆண்டுகளாக குறைஞ்சிருக்கு தான் நான் சொல்றேன்.
இல்ல இல்ல நான் அதை தான் ஆதாரத்தோட சொல்றேன். இரண்டு ஆண்டுக்கு முன்னாடி கால் பக்கம் தான் விளம்பரம் கொடுத்திருந்தோம். போன கடந்த வருடமும் சென்ற வருடமும் அரை பக்கம் விளம்பரம் கொடுத்து நலத்திட்ட உதவி நடத்தினோம்.
இதெல்லாம் இதுல இருக்கு. நீங்க எங்க முகநூல் பக்கத்துல பாத்தீங்கன்னா இருக்கு.
இல்ல, நீங்க விளம்பரம் கொடுத்தேன், கால் பக்கம் கொடுத்தேன், இப்ப அரை பக்கம் கொடுத்தேன்.
ம் இல்ல, அரை பக்கம் விளம்பரம் கொடுத்து ஒரு நிகழ்வை பண்ணோம்னா எவ்வளவு பெரிய நிகழ்வாக இருக்கும் என்பதற்காக சொல்றேன்.
இல்ல, முன்னாடி எல்லாம் நீங்க பண்ணும் போது வந்து நிறைய பெரிய தலைவர்கள்லாம் அழைச்சி பண்ணுவீங்களே, இப்பெல்லாம் நீங்களே பண்ணிக்கிறீங்களா?
ம் பெரிய பெரிய அதிகாரிகளை வச்சு பண்றோம்.
ஏன் சமுதாய தலைவர்கள் யாரும் உங்களுக்கு கண்ணில் தெரிய தெரியலையா?
இல்ல, சமுதாய தலைவர்கள் நிகழ்வுல வந்து நம்மளை பத்தாம் இடம் பதினோராயிரம் இடம் போடுறாங்க அப்படிங்கிறப்ப நம்ம எப்படி அவங்கள முன்னிலைப்படுத்த முடியும்?
யார் அப்படி, எந்த தலைவர் அப்படி பண்ணாங்க?
நீங்களே நிறைய நிகழ்வுல பதினஞ்சாவது இடம் இருபதாவது இடம் நிறைய போராட்டம் இதுல எல்லாத்துலயும் போடுறீங்க.
எந்த ஒண்ணு சொல்லுங்க, என்ன என்ன இதுல போட்டாங்க அப்படி?
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு, நிறைய அடுக்கடுக்கான அடுக்கடுக்கான திரு மின்னல் ஸ்டீபன் அவர்களுடன் இணைந்து நிறைய விஷயங்கள் பண்ணீங்க.
நிறைய இருக்கு, சொல்லுங்க சார்.
பண்ணதுல எல்லாமே ப இருபதாவது இடம், இருபத்தஞ்சாவது இடம், முப்பத்தஞ்சாவது இடம் போடுறப்ப நான் எப்படி முன்னிலைப்படுத்த முடியும்?
இல்ல, இப்ப muthuramesh தமிழ்நாடு நாடக சங்க தலைவர் muthuramesh பண்றதுக்கும் மின்னல் ஸ்டீபன் பண்றதுக்கும் கே எஸ் எம் கார்த்திகேயன் பண்றதுக்கும் நீங்க பண்றதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குங்கிற.
ம் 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 கண்டிப்பா இருக்கு.
ஏன்னா அவங்க வந்து சமுதாய போராளிக்கு மாதிரி போராட்டம் இறங்கி பண்றாங்க.
ம்
நீங்க வந்து நீங்க சொல்ற மாதிரி kamrajar பிறந்த நாள், kamrajar நினைவு நாள், முன்னாடி தலைவரை கூப்பிட்டு பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ வந்து அதிகாரிகளை கூப்பிட்டு பண்றீங்கன்னு சொல்றீங்க. வித்தியாசம் இருக்கு இல்லையா?
நான் என்னோட சொந்த பணத்துல என்னோட சொந்த பணத்துல பண்றது அப்படிதான் பண்ண முடியும், அவ்வளவுதான் பண்ண முடியும்.
அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் இல்லையா? அப்ப அவங்க எல்லாம் எப்படி பண்றாங்க?
நான் என்னைய பத்தி மட்டும்தான் சொல்றேன், அவங்கள பத்தி நான் பேசவே இல்லை. எப்படி nrdhanapalan அவர்கள் தன்னுடைய சொந்த பணத்தில் பண்ணுகிறார்களோ அதே போல் நான் பண்றேன், அவ்வளவுதான்.
இல்ல, அதை தான் நீங்க பண்ணிட்டீங்க, நான் இல்லைன்னு சொல்ல.
ம்
பழைய வேகம் இப்ப இல்லை, குறைஞ்சிருக்குன்னு நான் சொல்றேன்.
அது உங்க பார்வை. நீங்க அதைத்தான் நம்ம முகநூல் பக்கம் எல்லாத்தையும் பாருங்கன்னு சொல்ல வர்றேன். பார்த்தீங்கன்னா தான் தெரியும்,
இல்ல, இதே இதை நீங்க ஒரு சமுதாய தலைவர்களை கூப்பிட்டு பண்ணியிருந்தா நாலு பேருக்கு தெரியும். நீங்க அதிகாரிகளை கூப்பிட்டு பண்ணும் போது அதை யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்களே.
அந்த ஊருக்கே தெரியும்.
அந்த ஊருக்கு மட்டும் தெரிஞ்சா போதுமா?
ஆமா, ஊரு முகநூல்ல எல்லாருக்குமே தெரியுது.
இப்ப குரோம்பேட்டைக்கு மட்டும் தெரிஞ்சா போதும்னு நினைக்கிறீங்க.
குரோம்பேட்டைக்கு மட்டும் இல்லை, நல்லா புரிஞ்சுக்கங்க, குரோம்பேட்டைக்கு மட்டும் போ இது இல்லை.
ம் ம்
சமூக தலைவர்கள் அன்னைக்கு அன்னைக்கு பல சூழல்ல பல இதுல வந்து இருந்துடுறாங்க. பதினஞ்சாம் தேதி ஜூலை பதினஞ்சாம் தேதி ஏகப்பட்ட நிகழ்வுல இருக்காங்க. குறிப்பிட்ட நேரத்துக்கு வர முடியாம போயிருது அவங்களுக்கு. அதனால அந்த உணவு அன்னதானம் இதெல்லாம் பண்ணக்கூடிய நேரமெல்லாம் ஏழைகள் எல்லாம் காத்து கிடக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகுது.
ஓ, அதனால கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்க, அதிகாரிகளும் நிறுத்திக்கிட்டீங்க.
நேரம் கரெக்டான நேரத்துக்கு நடக்கணும் அப்படிங்கிற வகையில மாத்தி அமைச்சுக்கிட்டோம்.
ஓ, நிகழ்ச்சியை மாற்றி அமைச்சுக்கிட்டீங்க.
ஆமா,
ஓகே, நன்றி. சரிண்ணா, ரொம்ப நன்றி. நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க.
வணக்கம்.
மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம்.